Hi guys, welcome to my channel. Guys, இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. இன்றைக்கி வந்து முருங்கை இலையை வச்சு தான் உங்களுக்கு நான் ஒரு வீடியோ போட்டு காமிச்சு தர போகிறேங்க. முருங்கைக்கீரையை நாம் தனித்தனியாக உதிர்த்து வச்சுருக்கோங்க இலையை. ஸோ இந்த முருங்கை இலை வந்து ரொம்ப நல்லதுங்க. இதில் உள்ள வேர், தண்டு எல்லாமே நமக்கு ரொம்ப நல்லதுங்க. மருத்துவ குணம் நிறைஞ்சது. ஸோ நாம் இதை பார்த்து பார்க்கலாங்க. முருங்கைக்கீரையில் வந்து calcium, phosphorus, iron, vitamin B இப்படி நிறைய சத்துக்கள் உள்ளதுங்க. இது வந்து கண் பார்வைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம இந்த கேரட் சாப்பிட்றதை விடவும் நமக்கு இந்த கீரையில், அதாவது முருங்கைக்கீரையில் நிறைய விட்டமின்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் கீரையில் வந்து, அதாவது இந்த முருங்கைக்கீரையில் வந்து அமினோ ஆசிட்ஸ் எல்லாம் உண்டு. இது நம்மளுடைய உடம்புல உள்ள அந்த நரம்பு எல்லாத்தையுமே நல்ல சீராக செயல்படுது, சரியா? ஸோ நீங்கள் மறக்காமல் கண்டிப்பாக ஒரு வாரத்துக்கு 2 நாளாவது இந்த கீரையை பயன்படுத்துங்க, முருங்கைக்கீரையை. ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் வந்து 1.5 கப் அளவுக்கு தான் நான் தண்ணி எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு முருங்கை தண்ணி எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்றவாறு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1.5 கப்பு தண்ணி தாங்க எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து தண்ணி கொஞ்சம் சூடாகட்டும். சூடானதும் நாம் உதிரி உதிரியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லை, அந்த முருங்கைக்காய் இலையை இதில் சேர்க்கலாம். தண்ணி சூடாயிட்டுங்க. இப்போ நாம் இதில் எடுத்து வச்சுருக்கோம் இல்லை முருங்கை இலையை சேர்க்கலாம். கரண்டி வச்சு மெதுவாக கிண்டி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்க்கலாம். நான் வந்து கல் உப்பு தான் சேர்க்குதேங்க. கல் உப்பு வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ நான் கல் உப்பு தான் நான் சேர்த்துருக்கேங்க. கொதிக்க வச்சு நாம் எடுக்கும்போது தாங்க நமக்கு அந்த முருங்கை இலையில் உள்ள சாறு எல்லாமே தண்ணியில் இறங்கி வருங்க. ஸோ அந்த ஃப்ளேவரும் இறங்கணும். அதுக்காக தான் நான் சொல்லுதுங்க, தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு தான் நம்ம எடுக்கணும். 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. முழு பெப்பர் நல்ல மிளகு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு 4-5 போட்டாலே போதும். அதிகமாக நீங்கள் வந்து நல்ல மிளகு சேர்க்க வேண்டாம். ஒரு 4-5 போட்டால் போதுங்க. நல்லா கொதிக்கட்டும். கரண்டி வச்சு மெதுவாக கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா கொதிக்க வச்சு தான் நாம் எடுக்கணும். நாம் போட்ட ஃப்ளேவர் எல்லாமே இதில் இறங்கணும். நம்ம போட்ட இல்லை சின்ன சீரகம், வெங்காயம், அதில் எல்லாமே இதில் இறங்கணும். ஸோ நல்லா வத்த வச்சு தான் நாம் எடுக்கணும். மருத்துவ குணம் நிறைந்த முருங்கை தண்ணி ரெடி ஆகிட்டுங்க. முருங்கை தண்ணி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நமக்கு முதுகு வலியாக இருந்தாலும் சரி, நம்ம உடம்புல உள்ள நரம்புக்கு எல்லாமே நல்ல ஒரு பலவீனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு முருங்கை இலை தாங்க இது. ஸோ நாம் தண்ணி இப்போ நாம் ரெடி பண்ணிட்டோங்க முருங்கை தண்ணி. இதை நாம் ஃபில்டர் பண்ணி எடுக்கலாங்க, வடிகட்டி எடுக்கலாம். தண்ணி நல்லா வத்தியாச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுதுங்க. நாம் ஸ்டார்டிங்கில் வந்து எவ்வளோ தண்ணி இருந்தது, இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ தண்ணி வத்தி இருக்குது உங்களுக்கே தெரியுது.
பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுதுங்க, தண்ணி கலர் எல்லாம் சேஞ்ச் ஆகிருக்கு. அவ்வளோதாங்க, ஈஸியான முறையில் மருத்துவ குணம் நிறைஞ்ச முருங்கை தண்ணி எப்படி நாம் செய்யணும்னு காமிச்சு தந்துட்டேங்க. கைஸ், நீங்களும் ஒரு தடவை இதே மாதிரி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க.